T N P S C போட்டித் தேர்வு தயாராகும் அனைவருக்கும் அதியமான் குழுமத்தின் வணக்கம். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது புவியியலில் இருக்கக்கூடிய சுழன்றும் சுற்றி வரும் பூமி. இது நம்ம பார்க்கக்கூடிய ஐந்தாவது வீடியோ, பார்ட் டூ. ஏற்கனவே நம்ம ஐந்து வீடியோ பார்த்துருக்கோம். நம்ம ஏற்கனவே புவியியலில் பூமியும் சூரிய குடும்பமும் அப்படின்ற முதல் வீடியோவும், பேரண்டமும் சூரிய குடும்பமும் ரெண்டாவது வீடியோவும், வரைபடங்களை பற்றி மூன்றாவது வீடியோவும், சுழன்றும் சுற்றி வரும் பூமி அப்படின்ற நாலாவது வீடியோவும் பார்த்துருக்கோம். அதோட பார்ட் டூ தான் இப்போ பார்க்க போகிறோம். ப்ரீவியஸ் வீடியோக்கான லிங்க் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் ப்ரீவியஸ் வீடியோ பார்க்கலாம். அப்படி இல்லைனா பிளேலிஸ்ட் நேம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா T N P S C group two A two thousand seventeen geography புவியியல் அப்படின்ற பிளேலிஸ்ட் நேமில் புவியியல் இருக்கக்கூடிய வீடியோ எல்லாமே இருக்குது. நீங்கள் அங்கே போய்ட்டு ப்ரீவியஸ் வீடியோ பார்த்துக்கோங்க. நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் பூமி தன்னைத்தானே சுற்றி கொள்வதால் ஏற்படக்கூடிய மாற்றங்களை பற்றி பார்த்தோம். இரவு பகல் ஏன் ஏற்படுது, பருவகால மாற்றங்கள் ஏன் ஏற்படுது அப்படின்றத பார்த்தோம். ஸோ இந்த வீடியோவில் அதோட கண்டினியூட்டி பார்ப்போம். பருவகால மாற்றங்கள் வந்து பூமி சூரியனை நீள்வட்ட பாதையில் சுற்றி வருவதால் ஏற்படுவது அல்ல அப்படின்னு பார்த்தோம். பூமி சூரியனை நீள்வட்ட பாதையில் சுற்றுவதனால் பருவகால மாற்றம் ஏற்படுகின்றது அப்படின்ற கருத்து வந்து தவறு. பருவகால மாற்றங்கள் ஏன் ஏற்படுது அப்படின்னு பார்த்தோம்னா, பூமி தன்னோட அச்சில் சாய்வாக சுற்றுவதன் காரணமாக தான் பருவகால மாற்றங்கள் ஏற்படுகிறது அப்படின்னு பார்த்தோம். இருபத்தி மூணு டிகிரி சாய்வாக சுற்றுவதன் காரணமாக தான் பருவகால மாற்றங்கள் ஏற்படுகிறது அப்படின்னு பார்த்துருந்தோம். ஸோ அதோட கண்டினியூட்டி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பூமி தன்னோட அச்சில் சாய்வாக இருப்பதன் காரணமாக பூமியின் மீது படக்கூடிய சூரிய ஒளியோட அளவு வந்து வேறுபடுது அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? பூமியின் அச்சு சாய்வாக உள்ள போது பூமியின் வட தென் கோளங்களில் படியும் சூரிய ஒளியின் அளவு வேறுபடுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. சூரியன் பொதுவாக எங்கே உதிக்கும் அப்படின்னு கேட்டாங்கன்னா கிழக்கு அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் அது வந்து கரெக்டு கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. சரியாக வந்து கிழக்கு திசை கிடையாது, கொஞ்சம் மாறுபடும் அப்படின்றத அங்கே சொல்கிறாங்க. சரிங்களா? தென்கிழக்கு அல்லது வடகிழக்கு திசையில் தான் உதிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. தென்கிழக்கு அல்லது வடகிழக்கு திசையில் தான் சூரியன் உதிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா, டிசம்பர் இருபத்தி இரண்டு அன்று அதிகபட்ச தென்கிழக்கு புள்ளியில் உதிக்கும் சூரியனின் உதய புள்ளி வடக்கு நோக்கி நகரத் தொடங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே ஒரு tnpsc கொஷின் இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிகபட்ச தென்கிழக்கு புள்ளியில் வந்து சூரியன் வந்து எப்போ தோன்றும் அப்படின்னு கேட்பாங்க. அது வந்து டிசம்பர் இருபத்தி ரெண்டு. டிசம்பர் இருபத்தி ரெண்டு இந்த தேதியில் வந்து அதிகபட்ச தென்கிழக்கு புள்ளியில் வந்து சூரியன் உதிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அப்படி உதிச்ச சூரியன் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வடக்கு நோக்கி நகரத் தொடங்கும் அப்படின்றாங்க. சரிங்களா? தென்கிழக்கு புள்ளியில் டிசம்பர் இருபத்தி ரெண்டில் உதயமான சூரியன் வந்து வடக்கு நோக்கி நகரத் தொடங்கும் அப்படின்றாங்க. அப்படி வடக்கு நோக்கி நகரக்கூடிய ஓட்டத்துக்கு பேர் வந்து வட ஓட்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? இது வந்து ஒரு tnpsc கொஷின். வட ஓட்டம் அப்படின்றத பற்றி கேட்பாங்க. இது கூற்றுல கொடுத்தும் கேட்கலாம். சரிங்களா? தென்கிழக்கு புள்ளியில் தோன்றக்கூடிய சூரியன் வந்து வடக்கு நோக்கி நகரும். டிசம்பர் இருபத்தி இரண்டுலேருந்து ந வடக்கு நோக்கி நகரத் தொடங்கும். சரிங்களா? அப்படி போகிறதுக்கு பேர் வட ஓட்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு இன்னொரு பேர் அப்படின்னு பார்த்தோம்னா உத்தராயணம். சரிங்களா? உத்தராயணம் அப்படின்றது வட ஓட்டம். ஸோ சூரிய உதயம் வந்து வடக்கு நோக்கி போயிட்டே இருக்கும்போது ஜூன் இருபத்தி ஒன்று அன்னைக்கு என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச வடகிழக்கு புள்ளி வந்து அடையும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? டிசம்பர் இருபத்தி ரெண்டில் வந்து அதிகபட்ச தென்கிழக்கு புள்ளியில் இருக்கும். அது வடக்கு நோக்கி நகர்ந்து ஜூன் இருபத்தி ஒன்று அன்னைக்கு என்ன நடக்கும் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச வடகிழக்கு புள்ளியை அடையும் அப்படின்றாங்க. சரிங்களா? ஸோ வடக்கு நோக்கி நகருது, அதுக்கு வட ஓட்டம் அப்படின்னு பார்த்தோம். ஸோ இப்போ வந்து ஜூன் இருபத்தி ஒன்று அன்று வந்து அதிகபட்ச வடகிழக்கு புள்ளியை அடைந்து விட்டது அப்படின்னு பார்க்குறோம். ஸோ மீண்டும் வந்து வடக்குலேருந்து தெற்கு நோக்கி வரும் பார்த்தீங்களா, இதுக்கு பேர் வந்து தென் ஓட்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. சூரியன் உதயப்புள்ளியின் தெற்கு நோக்கிய நகர்வு, அதுக்கப்புறம் வடக்கு நோக்கி போகுது, அது வட ஓட்டம். மறுபடியும் தெற்கு நோக்கி வருது, அதுக்கு பேர் தென் ஓட்டம் அப்படின்றாங்க. ஸோ தென் ஓட்டத்துக்கு இன்னொரு பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தட்சிணாயனம். சரிங்களா? தென் ஓட்டம் தட்சிணாயனம் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ முன்ன பார்த்தோம் வட ஓட்டம் அப்படின்றது உத்தராயணம் அப்படின்னு பார்த்தோம். ஸோ இது ரெண்டுமே tnpsc கொஷின் ஞாபகம் வச்சுக்கோங்க. இரண்டு நாட்கள் மிக சரியாக கிழக்கு முகமாக அமையும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? இந்த ஜூன் இருபத்தி ஒன்று மற்றும் டிசம்பர் இருபத்தி இரண்டு இந்த ரெண்டு நாளும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த ரெண்டு நாள்லையும் சூரியன் வந்து மிகச் சரியாக கிழக்கு திசையில் அமையும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? இந்த கொஷின் வந்து கண்டிப்பாக கேட்கலாம். சரியாக கிழக்கு திசையில் எப்போ உதிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் இருபத்தி ரெண்டு, அதே போல் ஜூன் இருபத்தி ஒன்று. சரிங்களா? இந்த இரண்டு நாட்கள் மட்டும்தான் மிகச்சரியாக கிழக்கு திசையில் வந்து சூரியன் உதிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான ஒரு tnpsc கொஷின் இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சம இரவு பகல். இது வந்து நீங்கள் நிறைய tnpsc கொஷினில் பார்த்துருக்கலாம். சம இரவு பகல் நாட்கள் எது எது அப்படின்னு கேட்பாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்ச் மற்றும் செப்டம்பர் இருபத்தி மூன்று இந்த நாட்கள் வந்து சம இரவு பகலை கொண்டிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மார்ச்சில் வந்து இருபத்தி ஒன்றாம் தேதியும் செப்டம்பரில் வந்து இருபத்தி மூன்றாம் தேதியும். சரிங்களா? இதை வந்து கன்ஃபியூஸ் பண்ணிக்காங்க. மார்ச்சில் இருபத்தி ஒன்று, செப்டம்பரில் இருபத்தி மூன்று. சரிங்களா? செப்டம்பர் இருபத்தி மூன்று மற்றும் மார்ச் இருபத்தி ஒன்று. சரிங்களா? இதில் என்ன மார்ச் இருபத்தி ஒன்று என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வசந்த கால சம இரவு அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் செப்டம்பர் இருபத்தி மூன்று வந்து இலையுதிர்கால சம இரவு பகல் அப்படின்னு சொல்கிறாங்க. மார்ச் இருபத்தி ஒன்று வசந்த கால சம இரவு பகல் நாள் என்றும் செப்டம்பர் இருபத்தி மூன்றை இலையுதிர்கால சம இரவு பகல் நாள் என்றும் அழைக்கப்படுகிறது அப்படின்றாங்க. ஸோ இந்த பேராகிராஃப் ரொம்ப முக்கியம். அடிக்கடி tnpsc யில் கேட்கப்பட்ட கேள்விகள் இருக்கக்கூடிய ஒரு பேராகிராஃப் இது. சரிங்களா? சம இரவு பகல் இருக்கக்கூடிய நாள், அந்த எந்த டேட் அப்படின்றத நிறைய டைம் கேட்டிருக்காங்க. மார்ச் இருபத்தி ஒன்று மற்றும் செப்டம்பர் இருபத்தி மூன்று. அதே கொஞ்சம் உள்ளே போய் பார்த்தோம்னா மார்ச் இருபத்தி ஒன்று வந்து வசந்த கால சம இரவுன்னு சொல்கிறாங்க. செப்டம்பர் இருபத்தி மூன்று வந்து இலையுதிர்கால சம இரவு பகல் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? இதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ டயக்ராம் கொடுத்துருக்காங்க, இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். சம இரவு பகல் எப்போ நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மார்ச் இருபத்தி ஒன்று. அதே போல் இந்த இடத்துல இருந்து செப்டம்பர் இருபத்தி மூன்று அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மார்ச் இருபத்தி ஒன்றில் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வடகோளத்தில் வசந்த காலம் இருக்கும், அதே போல் தென்கோளத்தில் இலையுதிர் காலம். அதே போல் செப்டம்பர் இருபத்தி மூன்று வடகோளத்தில் வந்து இலையுதிர் காலம், தென்கோளத்தில் வசந்த காலம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்படியே ரிவர்ஸாக இருக்கும், ஞாபகம் வச்சுக்கோங்க. மார்ச் இருபத்தி ஒன்று வடகோளத்தில் வசந்த காலம், தென்கோளத்தில் இலையுதிர் காலம். இங்கே வந்து செப்டம்பர் இருபத்தி மூன்று வருது. இப்போ வந்து வடகோளத்தில் இலையுதிர் காலம், அப்படியே ஆப்போசிட். தென்கோளத்தில் வந்து வசந்த காலம் அப்படின்றாங்க. சரிங்களா? இன்னொன்றுக்கு முன்ன பார்த்தது தான் வட ஓட்டம் தென் ஓட்டம் அப்படின்னு பார்த்தோம் பார்த்தீங்களா. டிசம்பர் இருபத்தி இரண்டு வடகோளத்தில் குளிர்காலம், தென்கோளத்தில் கோடை காலம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? டிசம்பர் இருபத்தி ரெண்டு முன்ன பார்த்தோம் வட ஓட்டம் அப்படின்னு பார்த்தோம். இந்த இடத்துல பாருங்கள் ஜூன் இருபத்தி ஒன்று இது வந்து தென் ஓட்டம் அப்படின்னு பார்த்தோம். வடகோளத்தில் வந்து கோடை காலமாகவும் தென்கோளத்தில் வந்து குளிர்காலமாகவும் இருக்கும். ஸோ வடகோளத்தில் தான் தமிழ்நாடு இருக்குது. அது வந்து நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம வந்து வடகோளத்தில் தான் இருக்கும். அது ஞாபகம் வச்சிங்கன்னா நீங்கள் மற்ற கொஷின் எல்லாமே ஞாபகம் வச்சுக்கலாம். நமக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வடகோளத்தில் கோடைக்காலம் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம். சரிங்களா? ஜூன் இருபத்தி ஒன்று நமக்குலாம் கோடைக்காலமாக தான் இருக்கும், மே ஜூனில். ஸோ நம்ம வந்து வடகோளத்தில் தான் இருக்கும் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கிங்கன்னா உங்களுக்கு மந்த் ஞாபகமாக இருக்கும். ஸோ மார்ச் இருபத்தி ஒன்றும் செப்டம்பர் இருபத்தி மூன்றும் சம இரவு பகல் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இந்த நாட்களில் வந்து பன்னெண்டு மணி நேரம் பகலாக இருக்கும், அதே போல் பன்னெண்டு மணி நேரம் இரவாக இருக்கும். ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க, கொஞ்சம் டைம் கூட மாறாது. பன்னெண்டு மணி நேரம் பகல் மற்றும் பன்னெண்டு மணி நேரம் இரவு எந்த நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்ச் இருபத்தி ஒன்று மற்றும் செப்டம்பர் இருபத்தி மூன்று. சரிங்களா? பூமியின் அச்சு சாய்வாக இருப்பதன் காரணமாக வடகோளம் ஜூன் மாதத்திலும் தென்கோளம் ஆறு மாதம் கடந்த பின் டிசம்பர் மாதத்திலும் சூரியன் நோக்கி அமையும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? ஸோ முன்னே சொல்லியிருந்தேன் வடகோளத்தில் தான் நம்ம இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். நம்ம வந்து ஜூன் மாதத்தில் நமக்கு கோடை காலம் அப்படின்றத ஞாபகம் வச்சு சொல்லணும். ஸோ வடகோளம் ஜூன் மாதத்தில் கோடை காலமாக இருக்கும். அதே போல் ஆறு மாதம் கடந்த பிறகு தென்கோளம் ஆறு மாதம் கழிந்து டிசம்பர் மாதத்தில் கோடை காலமாக இருக்கும் அப்படின்னு சொன்னோம். சரிங்களா? நம்ம இருக்கக்கூடிய இடம் வந்து வடகோளம், ஆஸ்திரேலியா வந்து தென்கோளம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ நமக்கு வந்து ஜூன் மாதத்தில் கோடை காலம், அப்போ வந்து நமக்கு சூரிய கதிர்கள் வந்து நேரடியாக அமையும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அடுத்து வடகோளம் சூரியன் நோக்கி இருக்கும்போது சூரியன் வடகோளத்தில் நேர்மேலாக அமைவதால் சூரிய ஒளி நேராக படரும். இதான் முன்னே சொல்லியிருந்தோம். அங்கு கோடை காலமாக இருக்கும். அப்போது அங்கு நீண்ட பகல் பொழுதாகவும் குறைந்த இரவு பொழுதாக இருக்கும் அப்படின்றாங்க. ஸோ கோடை காலத்தை பொறுத்தவரையும் நீண்ட பகல் பொழுதும் குறைந்த இரவு பொழுதும் இருக்கும் அப்படின்றாங்க. சரிங்களா? இதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. கோடை காலத்தில் நீண்ட பகல் பொழுதும் குறைந்த இரவு பொழுதும் காணப்படும். சரிங்களா? ஆறு மாதம் கடந்த பிறகு மறுபடியும் அது தென்கோளத்தில் மாறுபடும். சரிங்களா? முன்ன வந்து வடகோளம் பார்த்தோம். ஸோ ஜூன் மாதத்தில் நீண்ட பகல் பொழுது, குறைந்த இரவு பொழுது. ஸோ ஆறு மாதம் கடந்த பிறகு தென்கோளம் சூரியன் நோக்கி அமையும் போது அங்கு கோடை காலமாக இருக்கும் அப்படின்றாங்க. சரிங்களா? ஸோ ஜூன் மாதத்துக்கு அப்புறம் ஆறு மாதம் கடந்த பிறகு தென்கோளத்தில் சூரிய கதிர்கள் நேரடியாக அமையும் அப்படின்றாங்க. ஸோ டயக்ராம் வச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக புரியும். அது அடுத்ததாக பார்ப்போம். ஸோ தென்கோளத்தில் ஆறு மாதம் கடந்த பிறகு டிசம்பர் மாதத்தில் கோடை காலமாக இருக்கும். சரிங்களா? ஆஸ்திரேலியாவை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். சரிங்களா? அக்காலத்தில் சூரியன் ஒதிர்கதிர்கள் வடகோளத்தில் சாய்வாக விழும். சரிங்களா? ஸோ தென்கோளத்தில் நேரடியாக விழும், வடகோளத்தில் சாய்வாக விழும். ஸோ ஆதலால் அப்போது வடகோளத்தில் குளிர்காலமாக அமையும். ஸோ நமக்கு வந்து டிசம்பர் மாதம் குளிர்காலம் அப்படின்றத முன்னே பார்த்துருக்கோம். சரிங்களா? டிசம்பர் மாதத்தில் வட அரைக்கோளத்தில் வந்து குளிர்காலமாக இருக்கும், தென் அரைக்கோளத்தில் வந்து கோடை காலமாக இருக்கும். அதே போல் ஜூன் மாதத்தில் வடகோளமாக நமக்கு கோடை காலம், தென்கோளத்தில் வந்து குளிர்காலமாக இருக்கும். இதை வந்து நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகாமல் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த ரெண்டு பேராகிராஃபும் ஒரு டைம் படிச்சுட்டு ஈஸியாக நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? ரெண்டே ரெண்டு பாயிண்ட்டை தான் மறுபடியும் மறுபடியும் கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரி கொடுத்துருப்பாங்க. அங்கு நீண்ட இரவு பொழுதாகவும் குறைந்த பகல் பொழுதாகவும் காணப்படும் அப்படின்றாங்க. சரிங்களா? முன்ன சொன்ன மாதிரியே தான் இங்கே எப்படி நீண்ட பகல் பொழுதுன்னு சொன்னோமோ அதே போல் இங்கே வந்து நீண்ட இரவு பொழுது இருக்கும், குறைந்த பகல் பொழுது இருக்கும். இது எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா குளிர்காலத்தில். சரிங்களா? டிசம்பர் மாதம் வடகோளத்தில் வந்து நீண்ட இரவு பொழுதும் குறைந்த பகல் பொழுதும் காணப்படும். டிசம்பர் மாதத்தில் வந்து இந்தியா இங்கிலாந்து வந்து குளிரில் இருக்கும் அப்படின்றாங்க. அதே போல் ஆஸ்திரேலியா வந்து கோடை காலத்தில் இருக்கும் அப்படின்றாங்க. சரிங்களா? கிறிஸ்மஸை வந்து நம்ம வந்து குளிர்காலத்தில் கொண்டாடுவோம், ஆனால் ஆஸ்திரேலியா வந்து கோடை காலத்தில் தான் கிறிஸ்மஸை கொண்டாடும் அப்படின்றாங்க. இந்தியா இங்கிலாந்து வந்து குளிர்காலத்தில் கிறிஸ்மஸை கொண்டாடும், ஆனால் ஆஸ்திரேலியா வந்து கிறிஸ்மஸ் பண்டிகை கோடை விழாவாக கொண்டாடுகிறது அப்படின்றத அந்த பேராகிராஃப் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அடுத்து ஒரு டயக்ராம் கொடுத்துருக்காங்க. இந்த டயக்ராம் ரொம்ப முக்கியம். ஸோ பார்க்கும்போது அப்படியே விட்டுட்டு போயிடாதீங்க, இந்த டயக்ராம் ரொம்ப முக்கியன்றதை நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா தான் புரியும். துருவ பகுதியில் இரவு பகல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த ஃபஸ்ட்டு டயக்ராம் பாருங்கள். நீங்கள் டயக்ராம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிடும். வட துருவம் தென் துருவம் கொடுத்துருக்காங்க. நீங்கள் கன்ஃபியூஸ் பண்ணக்கூடிய வார்த்தை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வட துருவம் தென் துருவம், அடுத்தது வட அரைகோளம் தென் அரைகோளம் அப்படின்ற வார்த்தையை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. வட துருவம்னா துருவ பகுதியை மட்டும்தான் சொல்லுவாங்க, தென் துருவம்னா தென் துருவ பகுதியை மட்டும்தான் சொல்லுவாங்க. சரிங்களா? வட கோலம்ன்றது கோலப்பகுதி, அதே போல் தென் கோலம்ன்றது கோலப்பகுதி. சரிங்களா? துருவன்றது எட்ஜு மட்டும்தான், இந்த உள்ளே இருக்கக்கூடிய பகுதிகள் கிடையாது. படத்தில் ஜூன் மாதத்தில் வடகோளம் சூரியனை நோக்கி உள்ள நிலையை காண்கிறோம். அத்துடன் பகல் இரவு கோட்டையும் சேர்த்து பார்க்க அப்படின்னு சொல்லுவாங்க. வட துருவ பகுதி முழுமையும் பகல் பொழுதாக உள்ளதை காண்கிறோம். வட துருவ பகுதி இந்த இடத்துல பாருங்க, படம் ஒன்றில் வட துருவ பகுதி ஃபுல்லாகவே வந்து இந்த இடத்துலையும் ஒயிட் ஃபேஸ் கொடுத்துருக்காங்க, இந்த இடத்துலையும் ஒயிட். ஸோ சூரிய கதிர்கள் ஃபுல்லாக படுது வடகோளத்தில். சரிங்களா? அதே போல் வட துருவத்துலேயும் முழுசாக இருக்குது. வடகோளத்தில் பகலாக இருக்குது, அதே போல் வட துருவத்துலேயும் முழுசாக வந்து பகலாகவே இருக்குது அப்படின்றத அந்த இடத்துல சொல்ல வராங்க. வட கோலம் மட்டும் அல்ல, வட துருவத்திலும் பகல் பொழுதாக இருக்கிறது அப்படின்றத அந்த படத்தில் சொல்ல வராங்க. சரிங்களா? பூமி தனது அச்சில் சுழலும் போது நிலநடுக்கோட்டு பகுதியில் பகல் இரவு மாறுபட்டாலும் வட துருவ பகுதியில் எப்போதும் பகல்தான் என்பதை விளங்கிக் கொள்ளலாம் அப்படின்றாங்க. சரிங்களா? இந்த இடத்துல சரிங்களா நிலநடுக்கோட்டு பகுதியில் வந்து பூமி சுற்றுது, அப்போ இரவு பகல் மாறுபடலாம். ஆனால் இந்த இடத்துல மாறவே மாறாது, எப்பவுமே பகலாக தான் இருக்கும் அப்படின்றாங்க. அதே போல் தென் துருவத்தில் இரவாகவே இருக்கும் அப்படின்றாங்க. சரிங்களா? வட துருவத்தில் பகலாகவும் தென் துருவத்தில் இரவு பகுதியாகவும் காணப்படும் அப்படின்றாங்க. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூமி தன்னோட அச்சில் சாய்வாக சுழல்வதன் காரணம் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து ரெண்டாவது படம் கொடுத்துருக்காங்க, இதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக கொடுத்துருக்காங்க. டிசம்பர் மாதத்தில் தென்கோளம் சூரியனை நோக்கி அமைந்த நிலை. இங்கு வடதுருவம் முழுவதையும் இரவு பகுதியாகவும் தென்கோளம் முழுமையும் பகல் பொழுதாகவும் உள்ளதை காணலாம் அப்படின்றாங்க. சரிங்களா? ஸோ துருவ பகுதியாக தான் அந்த டயக்ராம் கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், வட துருவம் இது வந்து முழுசாக இரவாக இருக்குது. அதே போல் தென் துருவம் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பகலாக இருக்குது. சரிங்களா? இதுதான் வந்து நீங்கள் நோட் பண்ண வேண்டிய விஷயம். சரிங்களா? மேலே இருக்கக்கூடிய டயக்ராமில் வட துருவம் பகலாகவும் கீழே இருக்கக்கூடிய டயக்ராமில் தென் துருவம் பகலாகவும் இருக்குது. சரிங்களா? ஸோ கீழே இருக்கக்கூடிய படம் வந்து டிசம்பர் மாதம், மேலே இருக்கக்கூடிய படம் வந்து ஜூன் மாதம். சரிங்களா? ரெண்டு படம் கொடுத்துருக்காங்க, ஒன்று டிசம்பர் மாத படம், இன்னொன்று ஜூன் மாத படம். அப்படி வச்சு நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஜூன் மாதத்தில் வட துருவத்தில் பகல், டிசம்பர் மாதத்தில் தென் துருவத்தோட பகல். சரிங்களா? எப்பவுமே இந்த இடத்துல பகலாக இருக்கும் அப்படின்றாங்க.
மேலே வட துருவத்தில் எப்போவுமே இரவாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை வந்து கன்ஃபியூஸ் பண்ணாமல் ஒரு டைம் ரீட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ஈஸியாக புரியும். அடுத்தது மூன்றாவது ஒரு படம் கொடுத்துருக்காங்க. அதுக்கு முன்னாடி ஒரு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பூமியின் அச்சு சாய்வாக உள்ளதன் காரணமாக பருவகால மாற்றம் மட்டுமல்லாமல் துருவ பகுதியில் ஆறு மாத காலம் பகலாகவும் ஆறு மாத காலம் இரவாகவும் இருக்குது. இந்த பாயிண்ட்டை தாங்க ரெண்டு டயக்ராம்னு சொல்கிறாங்க. ஆறு மாதம் பகலாகவும் இருக்கும், ஆறு மாதம் இரவாகவும் இருக்கும். இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூமி தன்னோட அச்சில் சாய்வாக இருப்பதன் காரணமாக தான் இந்த மாறுபாடு ஏற்படுது. சரிங்களா? முன்ன பார்த்தோம் பருவகால மாறுபாடுகள் ஏன் ஏற்படுது அப்படின்னு பார்த்தோம்னா, பூமி தன்னோட அச்சில் சாய்வாக இருப்பதன் காரணமாக தான் பருவகால மாற்றங்கள் ஏற்படுகிறது அப்படின்னு பார்த்தோம். அதே போல் துருவ பகுதிகள், வட துருவம் மற்றும் தென் துருவ பகுதிகள், இந்த பகுதிகளில் வந்து ஆறு மாதம் பகலாகவும் ஆறு மாதம் இரவாகவும் இருப்பதற்கு காரணமும் பூமி தன்னோட அச்சில் சாய்வாக இருப்பதன் காரணமும் அப்படின்றாங்க. அடுத்தது மூன்றாவது படம். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா சம இரவு பகல். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வட துருவத்திலையும் தென் துருவத்திலையும் சம இரவு பகல் நாட்கள் வந்து ஷேர் ஆகி இருக்கும் அப்படின்றத வந்து இடத்துல சொல்ல வராங்க. மார்ச் இருபத்தி ஒன்று மற்றும் செப்டம்பர் இருபத்தி மூன்று இந்த ரெண்டு நாளையும் முன்னே பார்த்தோம் சம இரவு பகல் நாட்கள் அப்படின்னு பார்த்தோம். சூரிய ஒளி பூமியின் அச்சுக்கு செங்குத்தாக்கப்படுகிறது. எனவே இரு துருவங்களிலும் கூட சம இரவு பகலாக அமையும். பூமியின் எல்லா பகுதியிலும் அன்று சம இரவு பகலாக அமையும் அப்படின்றாங்க. பகல் பன்னெண்டு மணி நேரம், இரவு பன்னெண்டு மணி நேரம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ முன்ன சொன்ன ஆறு மாதம் பகல் ஆறு மாதம் இரவு அப்படின்னு சொன்னோம். அதில் ஒரே ஒரு விதிவிலக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்ச் இருபத்தி ஒன்று மற்றும் செப்டம்பர் இருபத்தி மூன்று இந்த நாட்களில் துருவ பகுதியிலும் கூட இரவு பகல் வந்து பன்னெண்டு பன்னெண்டு மணி நேரமாக பிரிஞ்சிருக்கும் அப்படின்றாங்க. பகல் வந்து பன்னெண்டு மணி நேரமும் இரவு பன்னெண்டு மணி நேரமும் அமைந்திருக்கும் அப்படின்றாங்க. சரிங்களா? ஸோ அந்த டேஸ் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. மார்ச் இருபத்தி ஒன்று மற்றும் செப்டம்பர் இருபத்தி மூன்று சம இரவு பகல் நாட்கள். ஸோ அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா, தமிழ் மரபின்படி பருவகால மாற்றங்கள் ஒவ்வொன்றும் இரண்டு மாதங்கள் கொண்ட ஆறு பருவங்களாக உள்ளன. இது குறித்து பண்டைய தமிழ் இலக்கியங்கள் கூறுகின்றன. இளவேனில், முதுவேனில், கார், குளிர், முன்பனி, பின்பனி என்பவை இந்த ஆறு பருவ காலங்கள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆனால் உலகளாவிய பார்வையில் வந்து நான்கு பருவ காலங்கள் தான் இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இலையுதிர் காலம், கோடை காலம், வசந்த காலம், குளிர்காலம். இது கூட கூட்டுல தரத்துக்கு சான்ஸ் இருக்குது. சரிங்களா? தமிழ் படி ஆறு மாதங்கள், ஆனால் உலகளாவிய பார்வையில் வந்து நான்கே நான்கு பருவங்கள் தான் இருக்குது. சரிங்களா? அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இலையுதிர் காலம், கோடை காலம், வசந்த காலம், குளிர்காலம். ஆனால் தமிழில் பார்த்தோம்னா இளவேனில், முதுவேனில், கார்காலம், குளிர்காலம், முன்பனி, பின்பனி. ஸோ இவ்வளோ தான் சுழன்றும் சுற்றி வரும் பூமியில் இருக்கக்கூடிய டாபிக்ஸ். அது என்னென்ன அப்படின்றத பார்த்துட்டோம். ஸோ ஒரு டைம் ரிப்பீட்டடாக அந்த வீடியோ நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களுக்கு ரிவைஸ் ஆன மாதிரி இருக்கும். புக்கில் ஒரு டைம் ரீட் பண்ணுங்கள். எப்போவுமே எல்லா லைன்ஸுமே படிங்க, அப்போ தான் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கூற்றுல கொடுத்து நீங்கள் ஆன்சர் தப்பு பண்ணுறதுக்கு சான்ஸ் நிறைய இருக்குது. ஏன்னா எல்லாமே கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஒரே ஒரு கூற்று நீங்கள் தப்பு பண்ணாலே உங்களுக்கு ஆன்சர் போயிடும். ஒரு மார்க் பண்ணாலையும் உங்களுக்கு லாஸ் தான். ஒரே ஒரு மார்க் பண்ணாலையும் ஜாப் நமக்கு கிடைக்காது அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அடுத்த வீடியோவில் சுழன்றும் சுற்றி வரும் பூமி இந்த டாப்பிக்கில் இருக்கக்கூடிய புக் பேக் கொஷின் எல்லாமே பார்க்கலாம். அடுத்த வீடியோவில் புவியில் இருக்கக்கூடிய மற்ற டாபிக்ஸை பற்றி பார்க்கலாம்.
எங்களோட Facebook page W W dot Facebook dot com slash way to T N P S C. அதே போல் ட்விட்டர் பேஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா Twitter dot com slash way to T N P S C. இந்த ரெண்டு பேஜுமே நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரெகுலர் அப்டேட்ஸ் வந்துட்டே இருக்கும். ஸோ மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுற ஸ்டூடெண்ட்ஸ் கூட கண்டிப்பாக வீடியோ ஷேர் பண்ணுங்கள். எங்களோட தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். tnpsc பாடத்தில் உள்ள வரலாறு, அறிவியல், நடப்பு நிகழ்வுகள், கணிதம் பற்றிய விவரங்கள் அறிய எங்களோடு இணைந்திருங்கள். நன்றியுடன் அதியமான் குழுமம். நன்றி, வணக்கம்.